அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது money astrology அப்படிங்கிற பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரசன்னம் பார்த்து எப்படியெல்லாம் நம்ம பலன் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, இல்லை வட்டி கொடுக்குறீங்க, இல்லை நார்மலாக ஒரு கடனாக கொடுக்குறீங்க, இல்லை கடன் வாங்குறீங்க, இல்லை ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு நபர்கிட்ட பணத்தை கேட்க போகிறீங்க, அல்லது ஒரு நபர் உங்களுக்கு பணம் தர வேணும், இந்த மாதிரி பல்வேறு விதமான கண்டிஷன்ஸ்க்கு வருமா வராதா, எப்போ வரும், பணம் தர்ற அமைப்பில் அவங்க இருக்காங்களா, கடன் கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ கிடைக்கும், இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா, இந்த ஃபீல்டில் இந்த ப்ராடக்டில் இந்த பொருளை வாங்கினா இன்வெஸ்ட் பண்ணால் லாபம் வருமா வராதா, பணம் வர்றதுக்கு எந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணுறது, இல்லை என்ன பண்ணால் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 10-11 பிரச்சனைகளுக்கு, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம பிரசன்னம் பார்த்து பலன் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இனி பணம் சார்ந்த என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பணம் லாபம் சார்ந்த எந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் சரி, அதுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு தெளிவான பதிலை நம்ம பிரசன்னம் பார்த்து சொல்ல போகிறோம். அதை தான் ஒரு குறிப்பிட்ட கேள்விகளுக்கு money astrology அப்படிங்கிற பேரில் நம்ம எடுத்து செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்க போகிறீங்க, பணம் இவர்கிட்ட கிடைச்சிருமா கிடைக்காதா, எவ்வளோ கிடைக்கும், அதே மாதிரி உங்களுக்கு வரவேண்டிய பணம் ஒருத்தர்கிட்டருந்து வர வேண்டிய பணம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், இன்றைக்கி வந்துருமா, இல்லை எப்போ வரும், இல்லை எவ்வளோ வந்து சேரும். ஒரு பேங்க்கில் லோன் கேட்டிருக்கீங்க, லோன் கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளோ கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, இந்த பொருளை வாங்கி விற்கிறதுனால நமக்கு லாபம் கிடைக்குமா, இந்த டீலர்ஸ் கூட நம்ம தொழில் செய்யும்போது லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த client கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரச்சனைகளுக்கு நம்ம பிரசன்னம் பார்த்து சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில், ஒரு நிலத்தில், ஒரு நகையில், இல்லை ஒரு டெபாசிட் அமௌண்ட்டில், ஒரு சீட்டு பிடிக்கிறதுல நான் பணத்தை போட போகிறேன், அது எனக்கு நல்லபடியாக வந்து சேருமா, பிரச்சனைகள் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பணம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம பிரசன்னம் பார்த்து பதில் சொல்கிற ஒரு நடைமுறையை இனிமேல் பண்ண போகிறோம். ஸோ இனிமேல் இந்த சேனலில் இதுவும் ஒரு பார்ட்டாக இருக்கும். பணம் சார்ந்த, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த, பேச்சுவார்த்தை சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு சின்ன கட்டணத்தின் பேரில் அதுக்கான தெளிவான விளக்கத்தை நம்ம பிரசன்னம் பார்த்து நம்ம தரப்போகிறோம். ஸோ பண தேவை, பண பிரச்சனைகள் இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.